யாரடா ஃபோனில்?
அது வந்து ஒரு ஃப்ரெண்டு, உனக்கு அவனை தெரியாது.
அவனுக்கு என்ன பிரச்சனையா?
எல்லாம் பண பிரச்சனை தான். இருந்த சொத்தையெல்லாம் குடி கூத்து ரேசுன்னு எல்லாத்தையும் விட்டுட்டான். இப்போ 1000 கொடு 2000 கொடுன்னு என் பிராணனை வாங்குறான்.
ஓ, உங்ககிட்ட பணம் கேட்க வந்திருக்கானா? டேய், அவன் சொத்தை மட்டும் அழிக்கலடா, புத்தியும் சேர்த்து அழிச்சிருக்கான். அவனுக்கு மட்டும் புத்தி இருந்தா உங்ககிட்ட வந்து பணம் கேட்பானா? கோவிந்தா, நீ பயங்கர கில்லாடிடா. சாமியார் மாதிரி அப்படியே பேசி நல்லா சமாளிச்சிட்டிய.
நான் பேசுறது உனக்கு சாமியார் பேசுற மாதிரியா தெரிஞ்சுது?
ஆமாண்டா, நானே ஒரு நிமிஷம் அசந்து போயிட்டேன். ஆமா, அவன் எதையோ தேடிட்டு இருக்கான்னு சொன்னியே, என்னது அது?
அது வந்து அது ஞானம் ஞானம், அதை தான் தேடிக்கிட்டு இருக்கான். அது கிடைச்சிட்டா எல்லாம் சரியா போயிடும் நான் சொன்னேன்.
அப்படியா? நான் என்ன நினைச்சேன்னா, நீ சேர்த்து வச்சுட்டு இருக்கியே ஒரு பொம்பளை, அவ தான் ஃபோன் பண்ணாலோன்னு நினைச்சேன்.
டேய் வரதா, இன்னொரு தடவை நான் சேர்த்து வச்சிருக்க பொம்பளைன்னு தரக்குறவா பேசாத. நான் தாலி கட்டலையே ஒழிய அவளை என் மனைவியை தான் நடத்துறேன். அவளும் என்னை புருஷனை தான் மதிச்சுக்கிட்டு இருக்கா. எங்களுக்கு ஒரே பொண்ணு மோகனா. என் பாசத்தெல்லாம் கொட்டி அவளை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா அவ அதை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றா. என்னை வெறுத்து ஒதுக்குறா. என் நிழல் பட்ட இடத்த கூட மிதிக்கிறது பாவமா நினைக்கிறா. அந்த அலட்சியம், அந்த வெறுப்பு, அதான் என்னை சுட்டு பொசுக்கிக்கிட்டு இருக்கு. நான் ஏன் என் சொந்த தங்கைய என் மாப்பிள்ளைய ஏமாத்திட்டு இருக்கேன்? நம்பிக்கை துரோகம் செய்யறேன். அவங்க சொத்தை கொள்ளையடிக்க நினைக்கிறேன். எனக்காக வருதா? இல்லவே இல்லை. என் பொண்ணும் என் மனைவியும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான். இதை என்னைக்கு அவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அன்றைக்கு தாண்டா எனக்கு நிம்மதி.
ம் ம் ம்.
சார், கனகமச்சத்திரம் இதுதானே?
ஆமாம்,
இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது?
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நேராக போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு வரும்.
ஆ சரி,
பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்கு.
okay, thanks sir.
வாங்க.
Good morning madam.
Good morning.
ஒரு ஆக்சிடென்ட் விஷயமா இங்கே என்கொயரி பண்ணணும்.
அங்கே டாக்டர் சுசீலான் இருக்காங்க, கேளுங்க.
ஓகே, எந்த பக்கம்?
இந்த பக்கம்.
Thanks.
Okay.
நாளைக்கு டிஎம்ஓ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு வரதா தகவல் வந்திருக்கு. அதனால ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா கிளீனா இருக்கணும், அது உன்னோட பொறுப்பு. Yes doctor. Yes doctor, yes டாக்டர்னு தலையாட்டிட்டு வழக்கம் போல லேட்டா வந்து நிக்காத, சரியா? Okay doctor. Okay.
Excuse me doctor.
Yes,
Good morning doctor.
good morning. May I help you?
Yes, ஒரு ஆக்சிடென்ட் நடந்த சம்மந்தமாக சில டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ண வேண்டியிருக்கு.
ஆக்சிடென்ட்டா? எப்ப நடந்தது?
1982.
என்ன சொல்றீங்க? 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததா?
ம்.
சாரி சார், இந்த ஹாஸ்பிட்டல் புதுசா கட்டினது, போன வருஷத்துல இருந்து தான் ரன் ஆகுது. நீங்க வேணா அடுத்த தெருவுல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க போய் விசாரிங்க, எல்லா தகவலும் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது?
பக்கத்து தெருவுல தான் இருக்கு, யாரை கேட்டாலும் சொல்வாங்க.
Thank you doctor.
Okay.
Sir, sir, ஒரு ஆக்சிடென்ட் பற்றி சில தகவல் வேணும்.
செத்தவனை பத்தி விசாரிக்க வந்தியா? அவன் தான் உன் சாவகாசமே வேண்டான்னு செத்து போயிட்டானே, அப்புறம் என்ன விசாரணை? என்ன இப்படி பார்க்குற? செத்தவனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நீ ஒரு நாளைக்கு போவே இல்லை, அப்ப நேரா போய் தெரிஞ்சுக்க.
சார், நீங்கள் யாரை பார்க்கணும்?
நான் சென்னையிலேருந்து வரேங்க. ஒரு ஆக்சிடென்ட் பற்றி சில தகவல் வேணும்.
ம் ம் ம்
அதை இந்த ஆளுக்கிட்டே போய் கேட்குறீங்க.
ஆமாம், யார் சார் இவர்?
ம்
இவர் இங்கே தாங்க ஒரு காலத்தில் வேலை பார்த்தாரு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இங்கே பக்கத்தில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அதை பார்த்ததுலேருந்து இப்படி அதிர்ச்சி ஆயிட்டாரு.
அடப்பாவமே.
சார், உள்ள ரெக்கார்ட் கிளார்க் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டால் எல்லா டீட்டெயில்ஸும் கிடைக்கும்.
ஆ.
நீங்கள் என் கூட வாங்க.
சார், இவர் உங்களை பார்க்க வந்திருக்காரு.
ஆ சொல்லுங்க.
சார், நான் சென்னையிலேருந்து வரேன் சார். ஒரு ஆக்சிடென்ட் சம்மந்தமாக சில டீட்டெயில்ஸ் தேவைப்படுது.
ஆக்சிடெண்டா? எப்போ நடந்தது?
1982 சார்.
ஆ இந்தாங்க, இதில் ஒரு சைன் பண்ணி கொடுங்க.
ம் சரி.
ம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க
சரி சார்.
உட்காருங்க சார்.
ஆ
சார். எந்த வருஷம் சார் சொன்னீங்க?
1982.
1982. கிடச்சிருக்கு. ஆமாம், எந்த மாதம் நடந்ததுன்னு ஏதாவது தெரியுமா?
மாதம்லாம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை சார்.
ஆ, அவங்க பேராவது ஞாபகம் இருக்கா?
ஆ Rangarajan, V Rangarajan.
Rangarajan, We Rangarajan. ஒரு நிமிஷம் இருங்க. ஆ கிடச்சிருக்கு சார். இன்ஷியல் என்ன சொன்னீங்க?
V Rangarajan.
ஆ இருக்கு சார். இது எப்படி நடந்ததுன்னா, இந்த ஆக்சிடெண்ட், அதாவது இவங்கெல்லாம் திருப்பதி போயிட்டு வரும்போது கொற்றமலையில் பட்டப்பகலில் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு.
சார், காரில் எத்தனை பேர் சார் இருந்தாங்க?
காரில் 3 பேர் இருந்திருக்காங்க சார். ரங்கராஜன் வயசு 24, பலத்த காயத்தோடு அட்மிட் ஆகியிருக்காரு. ரெண்டாவது சவுந்தரம்மாள் ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க சார். மூணாவது ராமன், வயசு 50, தலையில் காயமாகி இங்கே அட்மிட் ஆகியிருக்காரு. நைட்டில் ஹாஸ்பிட்டலில் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிட்டார் சார் அவர். இதை தவிர வேறு எந்த டீட்டெயிலும் இல்லை சார் இதில்.
சார், இந்த 3 பேரை தவிர வேறு யாராவது 20, 22 வயசில் ஒரு லேடி யாராச்சும் அட்மிட் ஆனாங்களா?
இல்லை சார், நான் சொன்ன 3 பேர் மட்டும்தான் இங்கே அட்மிட் ஆகியிருக்காங்க. மீதியெல்லாம் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் தான் விசாரிக்கணும். அதில் இந்த ரங்கராஜங்கிறவர் அவர் அட்மிட் ஆன ரெண்டாவது நாளே இறந்துட்டார் சார்.
சார், இந்த ரங்கராஜன் பாடியை கிளைம் பண்ணுறதுக்கு யார் வந்தாங்க தெரியுமா?
சார் அந்த டீட்டெயில்ஸ்லாம் இங்கே கிடைக்காது சார். வேணும்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் தான் விசாரிக்கணும்.
சார், இப்போ விசாரிச்சுட்டு இருக்கீங்களே இந்த கேஸு, இந்த ஆக்சிடெண்ட்டை பார்த்ததுனால தான் வாசல் இருக்கிறாரா அந்த ஆள் இப்படி ஆயிட்டாரு.
ம் ஐயோ, அப்படியா?
ஆமாம்
Okay sir, thank you so much for the information.
ah
நான் வரேன். வரேங்க.
வாங்க வாங்க.
என்ன செத்தானை பத்தி விசாரிச்சிட்டியா? அது ரொம்ப சாதாரணம். உடம்புக்குள்ள காத்து இருக்கிற வரைக்கும் தான் மனுஷன். அதை பிடுங்கி விட்டுட்டா பணம் தான்.
ஆக்சிடென்ட்ல இறந்து போன ஆளுக்கும் இந்த ஆளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் அதை நேரில் பார்த்ததுக்கே இந்த ஆளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னா அது எவ்வளோ பெரிய கோர சம்பவமாக இருந்திருக்கும். ஆனால் என்னோட தாத்தாவும் பாட்டியும் தன்னோட ஒரே பிள்ளை இறந்த சோகத்தையும் துக்கத்தையும் தான் மனசுக்குள்ளேயே போச்சு வச்சுட்டு எதுவுமே வெளியே காட்டிக்காம என்னையும் வளர்த்து ஆளாக்கியிருக்கானா, ரியலி தேர் கிரேட்.
ஏதோ புது நம்பரா இருக்கே. சாமியார் கிழவனை யார் கூப்பிடுறான்னு தெரியலையே. ஹலோ,
Good morning sir. நாங்க ஏபிசி பேங்க்ல இருந்து கால் பண்றோம் சார்.
சொல்லுங்கம்மா.
நீங்க கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
ஏம்மா, மனுஷன் வாழ்க்கையே கிரெடிட்ல தான் ஓடிட்டு இருக்கு. இதுல கார்டெல்லாம் எதுக்குமா?
இல்ல சார், எங்க கார்டு யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கு சார்.
அதெல்லாம் சரிதாம்மா. கடை வாங்கினா திருப்பி கட்ட வேணுன்ற மாதிரி ஏதாவது ஸ்கீம் இருக்கா? இருந்தா சொல்லு. 1க்கு 2 கார்டு வாங்கிக்கிறேன். ஏன்னா நான் சாமியார், எனக்கு வாங்கி தான் பழக்கம், கொடுத்து பழக்கம் இல்லைம்மா. என்னடா அது, கொஞ்சி கொஞ்சி பேசினா சாமியார்ன உடனே டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டால. இந்த செல்ஃபோன் கையில் கிடச்சதுலேருந்து வாழ்க்கையில் புது தெம்பே கிடச்சிருக்கு. வாழ்க செல்ஃபோன், வளர்க சாமியார்.
கோவிந்தா,
வந்துட்டேன் மாப்பிள்ள. மாப்பிள்ள கூப்பிட்டீங்களா?
உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, கீழே வா.
சரி, நீங்க போங்க மாப்பிள்ள, வந்துடுறேன். இவன் எதுக்கு திடீர்னு கூப்பிடுறான்? போய் பார்ப்போம்.
உக்கார்.
சொல்லுங்க மாப்பிள்ள.
கோவிந்தா, உன்னை ரொம்ப நாளா கவனிச்சுட்டே வரேன். நீ சரியில்லையே.
ஒன்றும் இல்லை, நான் சரியா தான் இருக்கேன். உங்க மனசுக்கு தான் ஏதோ தப்பா தோணுது. இந்த மாலதி பவர் ஆஃப் அட்டர்னியை பத்தி ஏதாவது மாப்பிள்ளை கிட்ட போட்டு விட்டுருப்பாளோ?
இந்த கோவிந்தன் தம் பேர்ல பவர் ஆஃப் அட்டார்னி ரெடி பண்ணது அவருக்கு தெரிஞ்சு போச்சு போல இருக்கு. நான் மாட்டேன்டா.
கோவிந்தா,
சொல்லுங்க மாப்பிள்ள.
நீ என்ன பண்ண, ஏன் இப்படி இருக்க, இதுக்கெல்லாம் என்ன காரணம், எல்லாம் எனக்கு ரொம்ப நன்னா தெரியும்டா.
தெரியுமா? அது அது வந்து இதெல்லாம் நான் ஏன் அதை பண்ணேன்னா,
நீ எதையும் சொல்ல வேணாம், எனக்கே தெரியும்னு சொல்லிட்டேன்னு. நீ ஆபீஸுக்கு வந்து எனக்கு உபத்திரம் பண்ணாதேன்னு 2-3 தடவை உன்னை கோவிச்சுட்டேன். அதான் என் மேல உனக்கு கோபம். ரொம்ப அப்செட் ஆயிருப்பிய.
கரெக்டா சொன்னேன் மாப்பிள்ள, கரெக்டா சொன்னேன். அதான்
என்ன கோவிந்தா, நான் சொன்னது கரெக்ட் தானே? அப்போ
அதான் கரெக்டுன்னு சொல்லிட்டேனே. என்னை புரிஞ்சு வச்சுட்ட ஒரே ஆத்மா இந்த லோகத்தில் நீங்க தான். நீங்க சொன்ன விஷயம் அப்படியே கரெக்ட் மாப்பிள்ள. ஆனா அதுல ஒரு சின்ன வார்த்தை மட்டும் மாறி போயிடுது.
என்ன?
எனக்கு உங்க மேல கோபம்னு சொன்னீங்களே, அது கோபம் இல்லை, ஒரு சின்னதா ஓரத்துல வருத்தம் தான். உங்களை கோச்சிக்க தகுதியோ யோகிதையோ எனக்கு எது மாப்பிள்ள? ராமர் கால்பட்டு கல்லுல இருந்து அகலிகை வந்த மாதிரி உங்க கால்பட்டு தான் இந்த கோவிந்தனே உருவாயிருக்கா மாப்பிள்ள. இதை மட்டும் நீங்க புரிஞ்சுண்டா போதும், என் ஆயுசுக்கும் இது மட்டும் போதும் மாப்பிள்ள, வேற ஒன்றும் வேணாம் மாப்பிள்ள.
ஏண்டா இவ்வளவு பாசமும் மரியாதையும் என் மேல நீ வச்சிருக்கிறப்போ நான் உனக்கு ஏதாவது பண்ணி ஆகணும்டா.
சரி கோவிந்தா, ஆபீஸ்ல உனக்கு ஒரு முக்கியமான பொறுப்பை தரேன்.
எனக்கு எதுக்கு மாப்பிள்ள பொறுப்பு? உங்க காலடியிலே விழுந்து கிடக்கிற வாய்ப்பை கொடுங்க, அது போதும்.
இல்ல கோவிந்தா, கம்பெனி நிர்வாகத்தை நான் ஒருத்தனாய் இருந்து கவனிக்கிறத விட நீ எனக்கு சப்போர்ட்டா இருந்தீனா அது நல்லது தானே? கோவிந்தா, நீ என்ன பண்றன்னா இனிமே நம்ம கம்பெனியோட ஃபைனான்ஸ் விஷயங்களை கவனிச்சுக்கிற. வரவு செலவு, சேலரி எல்லாம் இனிமே உன் பொறுப்பு தான்.
போய் பேசுமா.
மாப்பிள்ள, எனக்கு இந்த பணம் சம்பந்தப்பட்ட வேலைனாலே ஒரே பயம். நாளை பின்ன எந்த கெட்ட பேர் எனக்கு வந்துடக்கூடாது பாருங்க.
ஏன்னா எதுக்கு அண்ணாவை இப்படி கஷ்டப்படுத்துறேள்? அவர் தான் பணம்னாலே பயம் வேண்டாம் அப்படிங்கிறாரோ இல்லையோ, அவருக்கு இஷ்டமில்லாத விஷயத்த செய்ய சொல்லி எதுக்கு அவரை வற்புறுத்துறேள்?
இல்ல மாலதி, நான் எதுக்கு சொன்னேன்னா அது
இல்ல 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 இல்ல, நீ எதுவும் சொல்ல வேணாம். பாவம் நீ, ஏற்கனவே உனக்கு இந்த ஆத்துல வேலை ரொம்ப ஜாஸ்தி, இதுல ஆபீஸ் வேலையும் இழுத்து போட்டுண்டு நீ கஷ்டப்படுறத என்னால பார்த்துன்னு பொறுத்துன்னு இருக்க முடியாதுண்ணா.
மாலதி, நம்ம மாப்பிள்ளை ஆசைப்படுறாருல, அதான் நமக்கு முக்கியம். நான் கஷ்டப்படுறதா முக்கியம். நீ வேற பைத்தியம் பைத்தியம். நான் ஒத்துக்கிறேன் மாப்பிள்ள, நீ இந்த போஸ்டிங் எனக்கு கொடுத்துருக்க, நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுக்காம ஆளுக்கு பேசுவாங்க.
உனக்கு ஒன்னும் தெரியாதுண்ணா. இந்த வாசு தினமும் ஆபீஸ்ல என்ன கிழிக்கிறான், சும்மா தானே இருக்கான். ஏன் இந்த ஆபீஸ் வேலையெல்லாம் அவன் பார்க்க கூடாதா?
இல்லம்மா, அவன் சின்ன பையன், இவ்வளவு பெரிய பொறுப்பு அவன்கிட்ட எப்படி கொடுக்கறது?
ஆமா, மாப்பிள்ளை சொல்றது கரெக்ட். இவன் சின்ன புள்ள,
டே டே, நான் தான் சொல்றேன், என்ன உட்கார ஒரு இடத்துல.
இல்ல, நீ கொஞ்சம் பேசாம அமைதியாரு. சின்ன பையன் சின்ன பையன் சொல்லிண்டே போயிட்டு இருந்தா அவன் தான் கெட்டு குட்டிச்சவராவான். அப்புறம் அவனுக்கு எப்ப பொறுப்பு வருது? ஏ வாசு, ஆபீஸ் வேலையெல்லாம் பொறுப்பா பாத்துப்பியோ இல்லையோ?
அதெல்லாம் நீ பார்க்க முடியாது சொல்.
மாமா பாத்துக்கிறமா.
சரி, நீ சொல்றது எனக்கு என்னமோ கரெக்டா தான் தோன்றது. சரி, இத பத்தி இன்னொரு நாள் பேசி முடிவெடுக்கலாம்.
போங்க.
அண்ணா, நீ இதுக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காதேண்ணா. பாவம், எவ்வளோ நாள் தான் நீயும் கஷ்டப்படுவ சொல்லு.
சரி, அந்த பக்கம் மாப்பிள்ளை சொல்றதையும் தட்ட முடியல, இந்த பக்கம் நீ சகோதரி நீ சொல்றதையும் தட்ட முடியல. நான் எப்பயும் உன் பக்கம் தான் நிற்பேன். நீ ஒன்றும் கவலைப்படாத மாலு, நீ போயிட்டு வா, போயிட்டு வா. வாசே, பொறுப்பு வந்துருச்சு நோ கூட சந்தோஷமா இருங்க. அப்பா நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
பெருமாளே கொடுக்கிற மாதிரி நம்ம ரங்க தரேன்னு சொல்றான் போஸ்டிங்க. இந்த பக்கம் தங்கையா இருக்கிறவ கையிலேருந்து தட்டி விடுறா. இந்த பொறுப்பே இல்லாத நாதாரி பைய ஒவ்வொரு பொண்ணா பார்த்து சுத்திக்கிட்டு இருப்பான் அந்த வாசு. அவன் வேலை செய்யற பொறுப்பை ஏத்துக்கிறேன்னு சொல்றான். இப்படி ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்த்து ஒண்ணு கவுக்குதுடா கோயிந்தா. உஷாரா இருந்துக்கோ, பெருமாளை யூஸ் பண்ணு, இந்த குடும்பத்தை கவுரு, மொத்தமா அடிச்சு கிளம்பு. வச்சுக்கிறேன்டா வச்சுக்கிறேன்டா ஒரு நாளைக்கு.
என்ன மாமா சத்தம்?
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.